இன்னைக்கு ராவோட மெயின் ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் Jey Uso versus Baron Breakker இவங்க ரெண்டு பேருக்கும் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் வந்து ஸ்டார்டிங்லேயே டாமினேட் பண்ணிக்கிட்டு இருந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா பேரன் பிரேக்கர். அதுக்கப்புறம் jey uso தன்னோட மூமெண்ட்லாம் போட ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து jey uso ஸ்பியரை போட, அதுக்கப்புறம் பேரிகேடை உடச்சிக்கிட்டு ஸ்பியரை போட, அதுக்கப்புறம் jey uso தூக்கி ரிங்கில் அடிச்சு நவுத்து, அதுக்கப்புறம் ரிங்குக்குள்ளே வச்சு jey uso ஒரு சம்பவம் பண்ணிட்டு ஸ்பியர் போட்டால் ஸ்பியரை போட்டு அதுக்கப்புறம் ஃபிளாக் பேஷ் போட்டு இந்த மேட்சை முடிச்சிருவார். இந்த மேட்சை முடிச்சோடனே நியூ இன்டர்கான்டினென்டல் சாம்பியன் ஆயிட்டார். அது மட்டும் இல்லாமல் jey uso கேரியரில் ஏ டபிள்யூ டபிள்யூ ஃபர்ஸ்ட் சிங்கிள் சாம்பியன் அவர். அது மட்டும் இல்லாமல் இந்த மூமெண்ட் வேற லெவலில் இருந்துச்சு. ஆடியன்ஸ் சப்போர்ட் பண்ணுறது தெறிக்க விட்டாங்க. மேட்ச் நல்லாவே கொண்டு போனாங்க. இந்த மேட்ச் jey uso பிக்கெஸ்ட் ரெஸ்லராக பார்க்கப்பட்ட பேரன் பேக்கர் டாமினேட் ரெஸ்லராக முடிச்சிருக்கிறாரு. இந்த மூமெண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. டபிள்யூ டபிள்யூஇல jey uso கேரியர் நல்லாவே இப்போ தான் புஷ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது ஒரு சூப்பர் மூமெண்ட்டாக இருந்துச்சு. இதை பற்றி உங்களுடைய கருத்து கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.